ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ஈஸி மெத்தடில் மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய், மண் சட்டி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். மண் சட்டியில் கடலெண்ணெய், ஆல் ஸ்பைசஸ், சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுங்க. அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் வதங்கும். நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்க்க போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு வேக வச்சுருக்க கறியை வந்து போட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இதில் வந்து மட்டன் மசாலா இருந்தால் கூட இன்னும் ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நான் மட்டன் மசாலா சேர்க்கலை. குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள் தூள் மட்டும், ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். இதை நல்லா கலரி விட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க வச்சதும் இது நல்லா சு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெந்து வந்த பிறகு இறக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈஸியான ஈஸியான மட்டன் குழம்பு ரெடி. இதை வந்து அப்படியே கொதித்த பிறகு சர்வ் பண்ண வேண்டியது தான்.